அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை நீங்களே இந்த அனைத்தும் மக்கள் தொடர்பாளன் விஜய் அவர்களுக்கு போய் சேரும் இன்னைக்கு முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த முப்பெரும் விழா முப்பருக்கு அதுக்கு மேலே எப்படி சொல்வாங்க நப்பரு அப்புறு அப்படி எதுவும் சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல பட் அப்படி சொல்லியிருந்தாக்க அது பேரர் சார் கருணாகரன் சார் இப்படி பல விஐபிங்க முன்னாடி நான் பேசுகிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் தயாரிப்பாளர் கருணாகரன் சார் இந்த படத்தில் நடிச்சுருப்பாங்க போல் நான் பார்த்தேன் ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு அவர் முகம் வந்து எனக்கு நல்லா பரிச்சயமாகிடுச்சு எப்படினாக்கா அவர் கூட ஒருத்தர் யாரையா கூட்டிகிட்டு இருந்து அவர் ஃபுல்லாக கூல்ட்ரிங்ஸ் வச்சுருக்காரு பொண்ணுங்களா பார்த்து கொடுத்துன்னு வந்தார் நானும் நான் நானும் நானே போய் வாலண்டியாக அவரை பேச்சு வேற கொடுத்தேன் அப்போ கூட கூல்ட்ரிங்ஸ் குடிக்கிறீங்களா தம்பின்னு கேட்கல கூல் கடை எதுவும் வச்சுருக்கீங்களா அப்படி சார் ஒரே கூல்ட்ரிங்க்ஸாக இருந்துச்சு கூல் சுரேஷ்க்கு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுக்கல இருந்தால் நன்றி கருணன் சார் ஆர்கே ரமேஷ் எங்கே பார்த்தாலும் என்ன அன்போட அழைப்பவர் அவர் வாழ்த்த வந்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்புறம் பாரதி மோகன் சார் ரயிலுக்கு நேரம் ஆச்சு தானே சார் ரயிலுக்கு நேரம் ஆச்சு அந்த படத்தோட இயக்குனர் ஆனால் இன்னைக்கு எதுவும் எனக்கு நேரம் எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லி உட்காந்து சார் நீங்கள் முன்னாடி வாங்க சார் முல்ல முன்னாடி வாங்க சார் வாங்க சார் ஏன்னா எந்த ஒரு நடிகருமே இயக்குனர் இல்லாமல் முன்னுக்கு வரவே முடியாது வாங்க சார் உட்காரங்க இப்போ சமீபத்தில் காளிங்கன்னு ஒரு படம் கூட இயக்கியிருந்தார் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார் அப்புறம் இந்த இனிய மேடையில் சில இடத்துல என்னை மேல கூப்பிடாம கூட ஒரு டக்குன்னு பிஆர்ஓ கார்த்தி போய் சார் என்ன கூல் சுரேஷனை கூப்பிடல அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபார்ம் பண்ணிட்டுருந்தார் அவருக்கு என் மனமார்ந்த நன்றி அப்புறம் பிஆர்ஓ ராமஜெயம் அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி இப்போ நான் என்னை கூப்பிட்றதுக்கு முன்னாடி கூட ஏதோ ஒரு என்ட்ரி ஒன்று சொன்னீங்க என்ன சார் சொன்னீங்க சார் பிஆர்ஓ சார் ராமஜெயன் சார் ஆனாம் என்னோட சொல்லி கூப்பிட சொன்னிங்களா ஸோ அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி பொதுவாகவே சொல்லுவாங்க ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பனும் தேக்கு விற்பான் அப்படின்னு ஆனால் இவர் வந்து சோகா விற்றுருக்காரு சார் இங்கே வாங்க சார் இல்லை இல்லை விரும்புகிறேன் உன்னை விரும்புகிறேன் அப்படின்னு சாங் நல்லா அருமையாக இருந்துச்சு சூப்பர் உண்மையிலேயே யார் வேணா என்ன வேணா எது வேணால் சொல்லலாம் ஆனால் ஒரு படத்தில் நடித்து அந்த படத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டம் அது சின்ன படமாக இருந்தாலும் சரி பெரிய படமாக இருந்தாலும் சரி உங்களுடைய கஷ்டம் என்னன்றது நான் வந்து பக்கத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சரிங்களா இதுக்கு கை தட்டாதீங்கப்பா அப்படியே வெயிட் பண்ணிட்டுருக்க ஆ ஆ இல்லை இல்லை உண்மைதான் நான் அது சொல்லான்னு நினச்சேன் நீங்களே சொல்லிட்டீங்க நான் அந்த சாங் பார்க்கும்போது தெரிஞ்சது அவர் டான்ஸ் ஆடும்போது ஒரு பத்து தனுஷ் அதுக்கான அறிகுறி இருந்துச்சு அந்த அந்த பொண்ணு கூட வந்து அப்படி மடியில் படுத்து இப்படி ஆடும்போது ஒரு பத்து சிம்பு அதுக்கான ஒரு அறிகுறிகள் இருந்துச்சு அதே மாதிரி ஒரு ரொமான்ஸ் பண்ணும்போது ஒரு பத்து சிவகார்த்திகேயன் அதுக்கான ஒரு ஒரு அறிகுறி இருந்துச்சு நீங்கள் வேணால் பாருங்கள் இன்னும் ஒரு வருஷத்தில் இந்த மக்கள் தொடர்பாளர் வின் ஸ்டார் விஜய் அவர்கள் மிகப்பெரிய இடத்துக்கு வருவார் இந்த வின் ஸ்டார் விஜய் இன்னும் ஒரு வருஷத்தில் தளபதி விஜய் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு போவீங்க வாழ்த்துக்கள் உடனே கட்சி ஆரம்பிச்சுறேன்னு சொல்லுவீங்களா ரகசியமா வந்து வந்து சொல்லிட்டு போறீங்க இவருக்கு விஜய் அப்படின்னு ஒரு பட்டம் குடுக்கலாம் தான் நினைச்சேன் ஆனா இளம் தென்றல் அப்படின்ற பட்டம் ஏற்கனவே ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க அது நிறைய பேருக்கு தெரியாது விஜய் சார் ரசிகர்களே நீங்களும் தெரிஞ்சுக்கங்க இப்ப எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க இளைய தளபதி அப்படின்னாக்க விஜய் சார் அப்படின்னு ஆனால் அதுக்கு முன்னாடியே இளம் தென்றல் அப்படின்னு சொல்லி விஜய் சாருக்கு அந்த ஒரு பேர் உண்டு அந்த படத்தோட பேர் வசந்த வாசல் வசந்த வாசல் படத்துல இளம் தென்றல் விஜய் அப்படின்னு சொல்லி தான் அந்த பேரே போடுவாங்க அதுக்கப்புறம்தான் இளைய தளபதி இப்போ தளபதி அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க ஸோ விஜய் சாரோட ரசிகர்கள் தெரியாதவங்க தெரிஞ்சுங்க ஏன்னா நம்ம விஜய் சாருக்கு இப்போ நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு வரோம் பட் விஜய் சாரோட வரலாறையும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா ஸோ அந்த ஒரு எண்ணத்தில் தான் சொல்கிறேன் நான் ஸோ இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாக்கியம் சினிமாஸ் இந்த பாக்கியம் சினிமாஸில் பதினாலாம் ஆண்டு விழா இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் பேரரசு சார் அவங்க வந்து எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் சரி ஃபர்ஸ்ட்டு சினிமாவுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க சார் வந்து கட்டுங்க தட்டுங்க ஏன்னா உடல் பொருள் ஆவி அனைத்துமே பேரரசு சார் வந்து சினிமாவுக்கு தான் ஒப்படைச்சிருக்கிறாரு ஏன்னா நான் அவர் கூட தொடர்ந்து ஒரு பதினைந்து வருடமாக பயணித்து வருவோம் அதனால் எனக்கு தெரியும் இப்போ இங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா குத்து ஏற்றும் போது அவங்க எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க சார் சார் மேலே பாருங்கள் சார் மேலே பாருங்கள் சார் அப்படின்னு சார் இது வரைக்கும் எவ்வளோ குடும்பங்களுக்கு விளக்கேற்றி வச்சிருப்பாரு எத்தனை சினிமா நிகழ்ச்சிகளுக்கு விளக்கேற்றி வச்சுருப்பாரு அதனால முதல்ல அந்த விளக்கை பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு போஸ்ட் கொடுத்தாரு ஏன்னா இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி மேலே பாருங்க மேலே இங்கே விளக்கும் பார்த்துக்க முடியாது உங்களுக்கும் போஸ்ட் கொடுக்க முடியாது ஸோ அப்படி எல்லாமே சகலமும் தெரிந்தவர் தான் அவர்கள் அதனால அவருக்கு நம்ம சொல்லி தெரிய வைக்கணும் அப்படின்றது இல்லை அப்புறம் இன்னொரு பேரரசாரன்றதுனால இது சொல்லலாமான்னு இல்லை ஒரு மன வருத்தம் சமீபத்தில் சார் பேசும்போது சார் சார் சீக்கிரம் பேசுங்க சீக்கிரம் பேசுங்க அப்படின்னு அவருக்கு எவ்வளோ வேலைகள் இருக்கும் எல்லா வேலைகளையும் விட்டுட்டு இந்த சினிமாவுக்காக உங்களுக்காக மக்களுக்காக சினிமா தொழிலாளர்களுக்காக இயக்குநர்களுக்காக தயாரிப்பாளர்களுக்காக அவ்வளவு வேலைகளையும் விட்டுட்டு இந்த நிகழ்ச்சி நல்லா சீரம் சிறப்புமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து நின்று பேசும்போது சில பேர் அந்த மாதிரி ஒரு சீக்கிரம் பேசுங்க உங்களுக்கு அர்ஜெண்ட் இருக்கு எல்லாருக்குமே எல்லாருக்குமே வேலைகள் இருக்குது தான் செய்யும் இருந்தாலும் இப்போ எங்களை மாதிரி ஏன்னா இப்போ நாங்களாம் வரும்போது எது ஒன்று ப்ரிப்பேர் ஆகி வர மாட்டோம் வந்த இடத்துல தான் சரி என்ன பேசலாம் எது பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது ஒரு அதனால சாரோட சார்பாக இந்த நான் இந்த ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளாக கொள்கிறேன் இந்த பாக்கியம் சினிமாஸ் இந்த நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு நான் வந்ததுக்கு காரணமே சாரை வாழ்த்துறதுக்காக வந்தனோ அதையும் தாண்டி பரமசிவன் பாத்திமா அந்த படத்தில் நான் நடித்ததுக்காக சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு விருது தராங்க ஸோ இந்த பெருமைகள் அனைத்தும் இசக்கி கார்வண்ணன் இயக்குனர் தயாரிப்பாளர் நடிகர் அவர்களுக்கு தான் இந்த பெருமைகள் அனைத்தும் போய் சேரும் மேனேஜர் முருகேசன் சார் அவர்களுக்கு தான் போய் சேரும் ஏன்னாக்கா இந்த படத்தில் இப்படி ஒரு கேரக்டர் இருக்குது அப்படின்னோன்னா டைரக்டருக்கு டக்குன்னு நான் ஒரு ஞாபகத்துக்கு வந்திருக்கேன் மேனேஜர் முருகேசன் சாருக்கு நான் ஒரு ஞாபகத்துக்கு வந்திருக்கேன் என்னை கூப்பிட்டு இதுவரைக்கும் நான் நடிக்காத கதாபாத்திரம் எனக்கு சோலோவா சாங்கு ஒரு காதலி ஒரு ஃபைட்டு இப்படி எல்லாமே ஒரு ஒரு ஆப்டான ஒரு கேரக்டர் கொடுத்து அன்றைக்கி நடிக்கும்போதே சொன்னாங்க சார் இந்த படத்தில் பரமசிவன் பாத்திமா படத்தில் நீங்கள் தான் செகண்ட் ஹீரோ அப்படின்னு சொன்னாங்க அவர் சொன்னது உண்மையாக பழித்து விட்டது இன்றைக்கி இந்த பிரசாத் லேபில் பாக்கியம் சினிமா சார்பாக பரமசிவன் பாத்திமா படத்தில் சிறந்த நடிகர் கூல் சுரேஷ் அப்படின்னு சொல்லி பட்டம் வாங்குறது ஒரு அவார்டு வாங்குறது பேரரசார் கையில் வாங்குறது இது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் எதுக்காக பேரரசார் பேரரசார்ன்னு அழுத்தி எழுதி சொல்கிறேன்னா பேரர் சார் இப்போ சமீபத்தில் அதாவது திருப்பாச்சி அதுக்கப்புறம் விஜய் சாருக்கு ஒரு ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ரேஞ்சுக்கு போனார் அதுக்கப்புறம் திருப்பதி இப்படி பல முன்னணி நடிகர்களை வைத்து இயக்கிய ஒரு பெரிய இயக்குனர் அவர்கள் கையால நான் வந்து அவார்டு வாங்குறேன் அப்படின்றப்ப எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இந்த பெருமைகள் அனைத்தும் வின் ஸ்டார் விஜய் அவர்களுக்கு போய் சேரும் மனமார்ந்த என் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் இன்னும் பல பல விருதுகள் உங்கள் கையால் இருந்து நான் வாங்கினோம் அதுக்கு நீங்கள் பொதுமக்கள் ரசிகர்கள் பத்திரிக்கையாளர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்னு மனதார கேட்டுக்கொள்கிறேன் நன்றி தங்கச்சி அக்கா அவங்களுக்கு ஜெயா ஸ்ரீலங்கா ஜெயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி அப்புறம் இப்போ தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது நான் எனக்கு இது புதுசாக இருந்துச்சு தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பாடுவோம் ஆனா அந்த தங்கச்சி கொஞ்சம் அந்த இதெல்லாம் சேர்த்து பாடினீங்க அது எனக்கு விவரம் தெரியல உடனே நான் பேரரசார்கிட்ட தான் கேட்டேன் கைத்தடல கொடுங்க ஏன்னா தமிழ் பாட புத்தகத்திலே அது பாதி தான் இருக்கு அது போக போக அப்படியே சுருக்கிட்டாங்க அதை பத்தி கொஞ்சம் விபரமா பேரரசார் சொல்லும்போது தெரிஞ்சு ஏன்னா நான் பக்கத்துல உட்காந்து கேட்டுக்கிட்டேன் அது எனக்கு புரிஞ்சுது இருந்தாலும் உங்க எல்லாருக்குமே தெரியணும் அது யாரு சொன்னாக்க அவங்களுக்கு போய் தெரியுமோ புரியுமோ அவங்க சொன்னால் தான் சரியாக இருக்கும் அதனால் அந்த தமிழ் தாய் வாழ்த்து அதோட விரிவாக்கத்தை வந்து பேரரசார் பேசும்போது எனக்கு மட்டும் இல்லை இது வீடியோ மூலமாக இப்படி ஒரு நிகழ்வு இருக்கா அப்படின்னு சொல்லி தமிழ் வ ஆர்வாளர்கள் உணர்வு உள்ளவர்கள் தமிழர்கள் இந்தியர்கள் எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கணும் அதனால் பேரரசார் வந்து பேசும்போது அந்த தமிழ் வாழ்த்து அதை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக்கத்தை கொஞ்சம் சொல்லணும்னு தாழ்மையோட கேட்டுக்கொண்டு இந்த முப்பெரும் விழா இன்னும் பெரிய பெரிய நிகழ்ச்சிகளை வந்து அடைந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் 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 இந்த மேடையில் பேசுறது கொஞ்சம் பதட்டமா இருக்கு திராவிட முன்னேற்ற கழக கழக பேச்சாளர்களும் இருக்காங்க ஆமா அப்புறம் பிஜேபியில் மேடை பேச்சாளர்களும் கண்மணி அவர்களும் இருக்காங்க ஏடம் வரல ஏன்னா பிஜேபி வந்தாலும் ஒன்று தான் அப்போ அதனால ஏடி வரணும் அவசியம் இல்லை பிஜேபி வந்துட்டு இருக்கு நம்ம வின்ஸ்டார் விஜய் தளபதி விஜய் அரசியலுக்கு போயிட்டாரு இன்னொரு விஜய் தேவைப்பதுக்காக வராரு ஆர்வம் ஆமா ஆமாம் இன்னொன்னா இப்போ பத்மஸ்ரீ கமல இருக்காரு முதல்ல காதல் இளவரசன் அதுக்கப்புறம் சூப்பர் ஆக்டரா சூப்பர் ஆக்டர் அதுக்கப்புறம் உலக நாயகன் அவர் நூத்தி ஐம்பது படம் கழிச்சுதான் இப்போ விண்வெளி நாயகன் நீங்க நூத்தி ஐம்பது படம் கழிச்சுதான் விண்வெளிக்கு போவியே நாங்க பிகினிங்கே போயிடுவோம் அதனால அவ்வளவு கான்பிடண்ட் அவருக்கு நம்மளுக்கு நம்ம சினிமா திரையுலகில் இருட்டுக்குள்ளேஷ்பூர் ரெண்டு பேர் தான் ஒன்று மிஸ்கின் தேட்டர்லயே படம் பார்க்கும்போது கன்னா பூட்டியை பார்ப்பாரு அதுக்கப்புறம் நம்ம வின் ஸ்டார் விஜய் தான்ஸ்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு பாருங்க இன்னும் அழகா கெத்து வேணும்லங்க நம்ம கெத்து வேணும்ல அது அவர் எப்பவுமே அவருக்கு நம்ம மக்கள் தொடர்பாளர் வின் ஸ்டார் விஜய் அவருக்கு உண்டு இப்போ ஒரு போலீஸ்கார் படம் எடுத்து அவர் போலீஸார் நடிச்சா எப்படியோ ஒரு ராணுவ வீரர் படம் தயாரிச்சு அவரே இல்லை ராணுவ நடிச்சா எப்படியோ அதே தான் மக்கள் தொடர்பாளர் அவரே படம் எடுத்து அவரே அதில் ஹீரோ இது வந்து என்னன்னா படமும் பார்க்கக்கூடாது தான் இருக்க நேசிக்கிறேன் அந்த தொழிலுக்கு தொழில் வெளிப்பாடு தான் இந்த மக்கள் தொடங்கும் டைட்டில் என்ன கேரக்டர் தெரியல அவங்களுக்கு பெஸ்ட்டு போலீஸா வர போலீஸா இல்லை வாலிபால் பிளேயரா ப்ளே பாயா இந்த சாங்ஸ் நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே விரும்புகிறேன் விரும்புகிற சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு பத்தி ஒன்று உண்மையிலே அவரு சினிமாவில் வந்து அதிகமா இல்லாது என்னன்னா இப்போதைக்கு ஆனா அஞ்சு நிமிஷம்ண்ண நான் பேசும்போது தான் எல்லாமே வரும் பெல் அடிப்பாங்க சீக்கிரம் முடிஞ்சு சொல்லுவாங்க அவரு விசுவாசம் அதான் ரெண்டும் இல்லாத ஒண்ணு ஒண்ணு கதை இன்னொன்னு விசுவாசம் இப்ப அதையும் விசுவாசம் இல்லாது அவர் எங்கேயுமே சந்தானத்தை விட்டு கொடுக்க மாட்டார் சிம்பு விட்டு கொடுக்க மாட்டார் ஏன்னா அது ஒரு நன்றி உணர்வு அந்த மாதிரி இந்த சொல்லும் சொல்லும்போது கூட பரமசிவனும் பாத்திமா படத்துக்கு அவர் சிறந்த நடிகருக்கான விருது கிடைச்சிருக்கு அதுக்கு நன்றிய இந்த மேடையில் இயக்குனருக்கு சொல்றார் என்ன ஒரு கார்வண்ணன் இசைக்கு கார்வன இசைக்கு கார்வனனுக்கு ஒரு ஒரு இயக்குனருக்கு நன்றி சொல்றாரு அது என்னன்னா இன்னைக்கு வந்து யார் என்ன விருது வாங்கினாலும் சரி யாரும் டைரக்ட் நினைக்கிறதே இல்லைப்போ தன்னுடைய நடிப்புக்கு கிடைச்ச விருது அந்தது இருக்காது கூட அந்த நடிப்பு எந்த படத்துக்காக எந்த கதைக்காக அந்த கதையை எழுதுனது யாரு அது வசனம் எழுதுனது யாரு அந்த நடிப்பு வாங்கினது யாரு அது இல்லை என்னோட ஒரு படம் அதுல ஒரு வில்ல நடிகருக்கு சிறந்த தமிழ் மாநில விருது கிடைச்சது கலைஞர் கையால அவர் வாங்குறார் மாநில விருது கிடைக்கிறது ஒரு சிறப்பு கலைஞர் கையால் வாங்குறது அடுத்த சிறப்பு நல்ல விஷயம்தான் அவருக்கு விருது கிடைச்சிது பத்திரிக்கைலாம் சந்தோஷம் சொல்லிப்படுத்தினாரு கலைஞர் கையால் விருது வாங்கினார் அந்த படத்தை இயக்குனரான எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி அந்த நன் ஒரு நன்றா அந்த சந்தோஷத்தோட பகிர்ந்துக்கலை பகிர்ந்துக்கலை இன்னைக்கு குளிர்சே பேசும்போது தான் எனக்கு அப்போ இப்படியோ நடிகர் இருக்காங்க அவ்வளோக்கு நம்மளுக்கு சிறந்த நடிகர் இருக்க விருது கிடைச்சா அந்த டைரக்டருக்கு நன்றி சொல்லுவாங்க அவ்வளோ இருக்குது அப்படிங்கிற ஒரு அதிசயம் பார்த்து உங்களுக்கு இன்னைக்கு குல்ஸ்ரீஷ் அவரை நான் பார்த்தேன் குல் ஸ்ரீஷ் நன்றி உங்களுக்கு ஆ ஏன்னா நன்றிங்கிறது நன்றினா தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் வளர முடியும் நன்றி உட்காருங்க இந்த பாக்கியம் மாத இதழா மாத இதழ் பதினாலாவது வருடம் வருடம் ஏன்னா அது அது பெரிய சாதனை அவர் வந்து ஒரு பெரும் பணக்காரர் இல்லை ஒரு பெரிய அரசியல் பின்னணி இல்லை பெரிய ஒரு பெரிய நடிகர் இல்லை பெரிய இயக்குனர் இல்லை பெரிய பெரிய நடிகர்கள் பெரிய பெரிய இயக்குனர்லாம் பத்திரிக்கை ஆரம்பிச்சுட்டாங்க இவ்வளோ தூரம் நடத்த முடியல ஆனால் ஒரு பதினாலு வருஷம் கடந்து இன்னைக்கு பத்திரிக்கை நடத்திக்கிட்டு இருக்காரு அதுவே மிகப்பெரிய சாதனை இன்னொன்று பத்திரிக்கை பத்திரிக்கை தொடர்பாள தொடர்பாளன் மக்கள் மக்கள் தொடர்பாளன் இந்த படத்துல அவர் ஹீரோ ஹீரோங்கிறது இன்னாரத நடிக்கலாம் அப்படின்னு இல்லை கதைக்கு ஏற்ற கதாபாத்திரத்தை நம்ம ஏத்துக்கணும் அவ்வளவுதான் அதுக்கு ஏத்து நடிப்பு கொடுக்கணும் அவ்வளவுதான் அதை கரெக்டா பண்ணிட்டாலும் மக்கள் நம்மள ஏத்துக்குவாங்க மாதிரி இவருடைய தன்னம்பிக்கை தான் இந்த படத்துல அவரே கதாநாயகம் நடிச்சு இன்னைக்கு ஒரு விழா எடுத்திருக்கிறாரு மன்னன் கர்ணாகரணும் நடிச்சிருக்காங்க மேடம் கண்மணி மேடம் எல்லாரும் வந்து வாழ்த்துருக்காங்க எல்லாருடைய வாழ்த்தும் அவரை வெற்றியடைய வைக்கும் குறிப்பாக இலங்கையிலிருந்து ஜெயம் ஜெயமடம் ஏன்னா இலங்கை தமிழர் இருக்காங்களே இலங்கை தமிழர்கள் பேசினாலே கவிதை மாதிரி இருக்கும் ஆனால் அவங்க இன்னைக்கு கவிதை வாயிச்சாங்க சொல்ல வேணும் அவ்வளோ அழகாக இருந்தது எல்லாருடைய வாழ்த்துக்களோடும் இந்த மக்கள் தொடர்பு படம் மிகப்பெரிய வெற்றியடை வாழ்த்து நன்றி